இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து பன்னீர் பட்டர் மசாலா பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கிச்சன்லேருந்து பன்னீர் பட்டர் மசாலா பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு பட்டர் இதிலேருந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் வந்து நான் ஒரு சின்ன சட்னி கரண்டிக்கு ஒரு கரண்டி ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நான் 2 ஏலக்காய், கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு போடுறேன். பொரியட்டும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி ஒரு பீஸ் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு நறுக்கிருக்கேன், அதையும் போட்டுருவோம். வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இதோட சேர்த்து நான் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு தான். போட்டு வதக்கிடலாம் நல்லா. இல்லை ஒரு 10 முந்திரி பருப்பு, முழு பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். எல்லாம் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் முந்திரி பருப்பெல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இதில் நான் 2 தக்காளி, பெரிய தக்காளி பழமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்குருவோம் வதங்குறதுக்கு. தக்காளி வதங்க கல் உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கி எடுத்துருவோம். தக்காளி எல்லாம் நல்லா உடஞ்சி கட்டியிருக்கு. நல்லா உடஞ்சி நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. இதுக்கு மசாலா பொடி வந்து 2 ஸ்பூனு காஷ்மீர் சில்லி பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி, 1 ஸ்பூன் ஜீரக பொடி, 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடியை போடுற. இதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ நல்லா பச்சை வாடை பூர்வீகம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறணுன்னு அதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆறட்டும். இதில் பட்ரு போடுறேன் நான். ஒரு 50 கிராம் பட்ரு போட்டிருக்கேன். நல்லா உருகட்டும். பட்ரு நல்லா உருகிருச்சு பாருங்கள். இதில் வந்து நான் பிரிஞ்சி இலை ஒரு 2-3, பட்டை 2 பீஸ் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடுவோம் பட்டரில். இப்போ இதில் வந்து பூண்டு 10 பல் நல்லா சாட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம் பொடியாக. இதையும் நல்லா வதக்கிடுவோம் வாசம் வர்ற முடிய. நல்லா வாசம் வரட்டும். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா வதக்கிடுவோம். பெரிய வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும் கோல்டன் கலராக. இப்போ நல்லா வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சு. இப்போ நம்ம வலுவலுன்னு அரைச்சி வச்ச மசாலா அதில் சேர்த்துருவோம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போடுறேன். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி கலந்து ஊற்றிக்கிடலாம். ரொம்ப திக்காக இருக்குது கிரேவி. ஊற்றுறேன் தண்ணி. இப்போ கிரேவி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த வாசத்துக்கு 2 பச்சை மிளகா போட்டு விட்டுறேன். அதில் இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்து இந்த இப்போ தான் நல்லா பிரிஞ்சு வருது. போட்ட பட்டர்லாம் அங்கே பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பட்டர்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பன்னீரை போட்டுருவோம். இப்போ லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். பன்னீரை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப உடஞ்சிரும், கிண்டக்கூடாது போட்டு. இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதித்து வரட்டும் நல்லா கிரேவி. கிரேவி நல்லா பட்டர்லாம் பிரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துட்றேன் நான். சேர்த்துட்டு நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். இப்போ கிரேவி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் வந்து நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேன் கொஞ்சமாக. பார்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்க்குறேன். பாருங்க, அவ்வளோதான், போதும். இது நல்லா கிண்டி விட்டுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெஷ் க்ரீமு. உப்பெல்லாம் செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. லேசாக இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பன்னீர் பட்டர் மசாலா வந்து இப்போ பட்டர்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மல்லி இலையை போட்டுருவோம். நம்ம மல்லி இலையை போட்டிருக்கேன். கொஞ்சம் பட்டரி நான் கடைசியாக சேர்க்குறேன். கொஞ்சமாக இருக்கிற பட்டரு சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக போட்டிருக்கேன் மேலாப்பில். அடுத்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். ஒரு ஸ்பூன் தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. இப்போ கஸ்தூரி மேத்தி நல்லா கசக்கி வச்சதா திருப்பி ஒரு தடவை கையில் கசக்கி போடுறேன். கஸ்தூரி மேத்தி பயங்கர ரிச்சாக ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் பன்னீர் பட்டர் மசாலா. இப்போ பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து பன்னீர் பட்டர் மசாலா பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.